கொஞ்சம் அமைதியா. ஆக்சுவலா வெயில் தாங்க முடியாம தான் இது வந்து இந்த நேரத்துல அப்படி நிக்குது. சரியா? இதோட வடிவமைப்பை பார்த்தீங்களா, எப்படி அது இயற்கையை உருவாக்கி இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளவு வலிமையான கால்கள். இந்த காலோட பாதங்களை பார்த்தியா? இயற்கை சொல்ற விஷயம் இது ஒண்ணுதான். நமக்கு மணல் பரப்புல வேகமா ஓடுறதுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணா அதோட கால் வந்து எப்படி இருக்குன்னா, அந்த குழம்பு மாதிரி, மாடுகளுக்கு குழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டா டிவைட் ஆயிருக்கும். ஆனா இது வேகமா ஓடுவதற்காகவே படைக்கப்பட்ட ஒரு உயிரி. அதாவது வந்து புல்வெளிகள்ல பயணம் பண்றது, இது மாதிரி வேகமா ஓடுறதுக்கு நம்ம இந்த மாதிரி பயன்படுத்துறோம். அதெல்லாம் இங்க பாருங்க, அதோட பரிணாம வளர்ச்சியில அதோட கால்கள் எப்படி இருக்கு பாருங்க. ஒட்டகத்தோட கால்கள் மாதிரி ரொம்ப அகலமாகவும், அந்த குழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதி வந்து ஷார்ப்பா ரவுண்டா உயரமா இருக்கும், நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்கானது. சரியா? இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஆக்சுவலா இது வந்து பயன்படுத்தப்படாத ஒண்ணு, law of use, law of டிஸ்யூஸ்ன்னு சொல்லுவோம். சரியா? பயன்படுத்துதல் விதி, பயன்படுத்தாத விதி, லமார்க் விதின்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த சயின்டிஸ்ட் டார்வின் தியரி. அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு எது ஒண்ணு பயன்படுத்தலையோ அது நம்ம மூளையாக இருக்கட்டும் அல்லது நம்ம உடல் உறுப்பாக இருக்கட்டும், அது சரியா வளர்ச்சி அடையாது, வலிமையாக இருக்காது. அப்போ இது ஒரு நல்லா ஓடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிராணி. பரிணாம வளர்ச்சியில அவ்வளவு ஸ்ட்ராங்கா அதோட உடல் வலுவா அமைக்கப்பட்ட ஒரு உயிரி. இப்ப இதை கட்டலாம் இல்ல, அப்படியே சும்மா தான் நிக்குது இப்ப.
மொட்டை வச்சிங்களா?
சரியா? இப்போ நாம ஆமா, இப்போ இது பயன்படுத்தாதனால அது உடல் ஷேப்பே மாறிடுச்சு. தெரியுதா கொஞ்சம்? அது நல்லா வலிமையா ஓடக்கூடிய குதிரை எப்படி இருக்கும்? குதிரைக்கு வந்து இளைச்சவனுக்கு எள்ளு கொடு, கொழுத்தவனுக்கு கொள்ளு கொடு அப்படிம்பாங்க. நல்லா கொழு கொழுன்னு இருந்தா அவனுக்கு கொள்ளு கொடுத்தா உடல் இளைக்கும். இந்த மாதிரி குதிரைகளுக்கு என்ன கொடுப்பாங்கன்னா பொதுவா கொள்ளு கொடுப்பாங்க. கொள்ளு கொடுத்தா என்ன ஆகும்? அந்த கொழுப்புலாம் குறைஞ்சி உடம்பு நல்லா வலிமையா ஸ்ட்ராங்கா இருக்கும், நல்லா கால்கள்லாம். இப்ப இந்த கால்கள்லாம் ஓடுறதே இல்லை, அதனால அது ரொம்ப அப்படி ஒரு கால் அப்படியே ஒரு இது அகட்டி வச்சுட்டு ஒரு வித்தியாசமா இருக்குது. ஆனா ஓடக்கூடிய குதிரைகள் பாத்தீங்கன்னா அது அவ்வளவு பலமா இருக்கும். அது உடைச்சுதுன்னா நம்ம எலும்பெல்லாம் உடைஞ்சு போவோம். சரிங்களா? இப்ப லைட்டா அப்படி உதைக்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம எலும்பெல்லாம் நொறுங்கி போவோம். அவ்வளோ அவ்வளவு வலுவான ஸ்ட்ராங்கானது குதிரை ஒண்ணு. இந்த குதிரையோட சாணத்தை பாத்தீங்கன்னா தெரியும், அந்த டிவைட் டிவைடா கட்டாய் கட்டாய் வந்திருக்க மாதிரி இருக்கும், பெல்லட்ஸ் மாதிரி எங்க இருக்க தெரியுதா?
தான் போடும்.
நம்ம ஏற்கனவே ஒன்னோட சொல்லியிருக்கோம். நம்ம இந்த மாதிரி குதிரை சாணங்களை நம்ம வந்து டாய்லெட்ஸ்ல பயன்படுத்துறோம்னா நம்ம டாய்லெட்டை சுத்தம் பண்ண தேவையில்லை, டாய்லெட்டை சுத்தமா சுத்தம் பண்ண தேவையில்லை, கிளீன் பண்ண தேவையில்லை. ஏன் காரணம் என்னன்னா, இந்த குதிரைகள்ல இருக்கிற அந்த என்சைம், அந்த நுண்ணுயிரி இருக்கு இல்லையா, இந்த நுண்ணுயிரிகள் வந்து என்ன செய்யும்னா அந்த டாய்லெட்ல நம்ம போற நம்ம மனித கழிவுகளை என்ன பண்ணா சாப்பிட்டு சாப்பிட்டு கிளீன் பண்ணிடும். அதனால நம்ம டாய்லெட்டு ஃபில்லே ஆகாது. நம்ம டாய்லெட்டை வண்டி வச்சு கிளீன் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. குதிரை சாணம், கழுதை சாணம், யானை சாணத்தெல்லாம் இப்படி ஒரு பெரிய மிகப்பெரிய மகத்துவம் இருக்கு. யானை சாணத்தெல்லாம் நிறைய வந்து செரிக்கப்படாத விதைகள்லாம் நிறைய இருக்கும். குதிரை சாணத்துல பாத்தீங்கன்னா அதிகமான இது இங்க இருக்கிற புல்வெளிகளை, சமவெளிகள்ல இருக்கிற புல்வெளி புற்களை தான் சாப்பிடும். இந்த புற்களை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா செமிச்சு கம்ப்ளீட்டா டைஜஸ்ட் ஆகி நம்ம காட்டுல கூட வரும்போது நம்ம நிலப்பரப்புல கூட பார்த்து காஞ்சி காஞ்சி போன சாணத்துல நம்ம கிண்டி பார்த்தோம், அந்த கரையான்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன டேமேஜ் பண்ணி அதை கம்ப்ளீட்டா உடைச்சிரும்.
அப்போ இதோட கழிவுகள் என்ன ஆகுது? உடஞ்சி செதஞ்சி அது வந்து உரமா மாறி இங்க இருக்க தாவரங்களுக்கு மறுபடியும் அது பயன்படுது. சரியா? இப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன உயிரினங்களை நம்ம டைரக்டா இதோட வடிவமைப்பு, இதோட உடல்வாகு எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம இன்னும் நிறைய நம்ம அந்த ஃபீல்டில் போயிட்டு இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் நம்ம நிறைய கத்துக்க போறோம். சரி, கத்துக்கலாமா? வேற என்ன சந்தேகம்?
ஆட்டு கோமியம் போட்டா நல்லதுன்னு சொல்றாங்க.
என்னப்பா?
ஆட்டு கோமியம் போட்டா நல்லதுன்னு சொல்றாங்க.
ஆட்டு
கோமியம்.
அது தப்பு. அதெல்லாம் வந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வந்து நுண்ணுயிரிகள் அழிக்கக்கூடியது இருக்கு, தாவரங்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஆனா நம்ம மனிதர்கள் சாப்பிட்ற அளவுக்கு அது வந்து இது கிடையாது, நல்லது கிடையாது. டைரக்டா நம்ம சாப்பிட முடியாது. இதோட பற்கள் அமைப்பெல்லாம் பாத்தீங்களா? இதோட பல்ல தெரியுதுல, அந்த முன் பற்கள், அந்த பில்லை, அந்த செடியை, அந்த புல்லுக்கிற புற்களை நம்ம கட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சூழலோட அந்த முற்பற்கள், கடவாய் பற்கள், சாரி வெட்டும் பற்கள், அது முன்னாடி இருக்கும். அப்படி இப்படி வெட்டுற மாதிரி இருக்கும். அந்த புல்லை அப்படியே குறிச்சு குறிச்சு சாப்பிட்ற மாதிரி விடக்கூடிய அந்த வடிவமைப்பு இருக்கும். அப்ப எதை ஒன்றை பயன்படுத்துறதுக்கு அதுக்கப்புறம் என்ன செய்ய சாப்பிட்டு அதுக்கப்புறம் அசை போடுற பிராணிகள் மாடுகள்லாம் பார்த்துருப்போம். அது எந்த பல்ல அதிகமாக பயன்படுத்தும் அதுக்கேற்ற மாதிரி அதோட வாயு, அதோட உடல் அமைப்போ வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதுதான் இயற்கையோட படைப்பு. இப்போ மேல அந்த சிம்பிள்ஸ் கொடுத்து பாருங்க, எஸ்சி செட்டுங்கிறது இதெல்லாம் என்ன கொடுத்துருப்பாங்க, ஒரு நம்பரிங் கொடுத்துருப்பாங்க. சுவாலஜி, இந்த உயிரினம், அதுக்குன்னு ஸ்பீசிஸ்க்குன்னு ஒரு உயிரினம் இது கொடுப்பாங்க. நம்பரிங் பண்றது எதுக்கு? கவுண்டிங் செக் பண்றதுக்கும். அதோட இதை நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா, இந்த நம்பரை நம்ம அதுக்கு கொடுத்த வெப்சைட்ல டைப் பண்ணி பார்த்தோம்னா இதோட டேட்டாஸ் வந்துடும். இந்த எப்போ குட்டியா இருந்தது, எப்போ வளரும், எப்போ குட்டி போடும், இது எத்தனை இருக்குது, இதோட நிறம் என்ன, இதோட ஆரிஜின் என்ன, இது எங்க உருவானது அப்படிங்கிற அதோட ஹோல் வரலாறு, எல்லா வரலாறுமே முழுசா அது வந்து நமக்கு அது தெரிஞ்சுக்கும். வேற என்ன சந்தேகம் இருக்கு? வேற என்ன சந்தேகம் இருக்கு கேளுங்க.